சிவாஜி, மம்முட்டி, என்டிஆர், ராஜ்குமார்னு இப்படி எல்லா சூப்பர் ஸ்டார்களோடும் தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழி படத்துல எல்லாம் சூப்பர் ஸ்டார்களோடு சேர்ந்து நடிச்சவங்க தான் மாதவி. இவங்க கடந்த முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடியே கமலோடு டிக் டிக் டிக்ங்கிற படத்துல நீச்சல் உடையில நடிச்சு ரசிகர்களை கவர்ந்தாங்க. இவங்க தன்னோட நினைவுகளை தனியார் டிவில சமீபத்துல கூறியிருந்தாங்க. தமிழ் படத்துல எல்லா ஹீரோக்களோடையும் நடிச்சிருந்தாலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோடு நடிச்சதுல என்னால எப்பவுமே மறக்க முடியாது. எனக்கு அசைவ உணவுனா ரொம்ப பிடிக்கும். நான் அசைவ உணவை அதிகமா விரும்பி சாப்பிடுவேன். குறிப்பா நண்டுனா எனக்கு ரொம்ப பிடிச்சமான உணவு. ஒரு முறை நான் சிவாஜி சாரோட ஒரு படத்துல நடிச்சப்போ உனக்கு என்ன பிடிக்கும்னு அவர் என்கிட்ட கேட்டாரு. நான் நண்டு பிடிக்கும்னு சொன்னேன். அடுத்த நாள் படப்பிடிப்பப்போ உணவு இடைவெளியில அவர் என்ன சாப்பிட கூப்பிட்டாரு. நான் போய் பார்த்தப்போ எனக்காக பிரத்யேகமா நண்டு தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. யார் கொண்டு வந்ததுன்னு நான் கேட்கறதுக்கு முன்னாடியே நான் தான் உனக்கு பிடிக்குமேன்னு வீட்டுல செய்ய சொன்னேன், என் மனைவி செஞ்சு அனுப்பியிருக்காங்கன்னு சிவாஜி சார் சொன்னாரு. அதை கேட்டு சில நிமிஷம் என்னால பேசவே முடியல. இப்படி தன்னோட நடிக்கிற சக கலைஞர்கள் மேல அவருக்கு அவ்வளோ பாசமும் பற்றும் இருக்கும். நடிப்பை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம பல உதவிகளையும் அறிவுரைகளையும் வழங்கியதா மாதவி அந்த நிகழ்ச்சியில தெரிவிச்சிருந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு இவங்க படத்துல எல்லாம் நடிக்கிறதுல இருந்து விலகிட்டாங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.